நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. எந்த விமர்சனம் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நகைச்சுவை மன்னன், குழந்தைகளின் கர்ணன், கர்ணன் படம், தனுஷ் சார் படம் கர்ணன் படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த தானு சாருக்கு, மாரி செல்வராஜ் சார், தனுஷ் சார் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து நான் போய் ஃபஸ்ட்டு மாரிக்கிட்ட வந்து கேட்டேன், மாரி ஃபுல்லாக காமெடி தானே அப்படின்னேன். இதுவேளை நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னா தெரிலப்பா அப்படின்னு. அதனால் ட்ராக்கை மாற்றி இந்த படத்தில் உங்களுக்கு நான் ஒரு பெரிய கேரக்டர் ரோல் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கதை கேட்டோம். கதை என்கிட்ட சொல்லலை, லைனை மட்டும்தான் என்கிட்ட சொன்னார். என்னோடய போர்ஷன், ஏன்னா பரியேறும் பெருமாளே அவர் நம்பி தான் நான் போனேன் மாறிக்கிட்ட. அந்த படத்தில் ஒரு பெரிய கேரக்டர் ரோல் பண்ணி விட்டார். இந்த படத்துலையும் மிகப்பெரிய ஒரு கேரக்டர் ரோல், நல்லா பேசப்படுற கேரக்டர் ரோலாக தான் இருக்கும். அது பத்தாமல் இந்த படத்தில் தனுஷ் சாரை பற்றி சொல்லி ஆகணும். தனுஷ் சார் வந்து ஒவ்வொரு விஷயமும் நான் நடிக்கும் போது பார்த்தேன், டோட்டலாக ஒரு சேஞ்ச் ஆயிடுறாரு. அந்த மூடு, அந்த காலையில் வர ஒரு மூடு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கர்ணனாக அவர் சொன்ன சார் சொன்ன மாதிரி கர்ணனாக மாறினதுக்கப்புறம் அவர் அந்த சாயங்காலம் 6 மணி பேக்கப் போயிடலாம், அந்த கர்ணனாகவே இருக்கார். எல்லா விதத்துலையுமே நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய படமாக்குனேன் தனுஷ் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், தானு சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து இந்த மாரி செல்வராஜரோட ஊர், அந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. முதல்ல அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஆனால் சொன்னால் ஒவ்வொரு செகண்டும் அவங்க எல்லாருமே மாறிக்காக வந்து வெயிலையும் படுத்தாங்க, மழையிலையும் படுத்தாங்க. அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தானு சார் உங்களுக்கும் ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
பரியேறும் பெருமாள் ப்ரெஸ் மீட் தான் ஞாபகம் வருது எனக்கு. நான் வந்து எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்ட விஷயம் இன்றைக்கி அது நடந்திருக்கு. அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு பர்சனலாக. அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கிட்டையும் போய் அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக மாரி வந்து இந்த மேடையில் வந்து தி அவர்களோட பாடலை வெளியிட்டு கொடுத்தாரு. அப்பயும் அதே மாதிரி தான் நான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டேன். ரொம்ப பயங்கரமாக சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப சின்ன ஒரு பிளாட்ஃபார்ம் மூலயமா நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணோம். நீங்கள் அதை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. கர்ணன் வந்து படம் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்த விஷயம் வந்து, நம்ம இவ்வளோ பேர்கிட்ட வந்து இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். அந்த எனக்கு என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அதோடமும் அதிகமாக தான் இருந்தது. நான் அந்த படத்தை பார்க்கும்போது அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அண்டு இந்த படத்துக்கு வந்து மாரி செல்வராஜ் வந்து ஒரு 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 பிரம்மாண்டமான எஃபர்ட் ஒன்று போட்டிருக்காரு. எல்லாருமே அதை பற்றி பேசியிருக்காங்க, பேசுவோம் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு அவர் நிஜமாகவே எல்லா எலிமெண்ட்ஸையும் பயங்கரமாக உள்வாங்கி ரொம்ப இமோஷ்னலாக, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாட்டு இன்னைக்கு ரீசெண்டாக இப்போ ரிலீஸ் ஆக போகிற பாட்டு விட்றாதீங்க பாட்டுக்கு வந்து அதுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து நம்ம அந்த பாட்டை அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும்போது சில விஷயங்கள் அப்டேட் பண்ணுறோம்னு நினச்சி மாற்றுவோம். அது வந்து வெகு துல்லியமாக அதை கண்டுபிடிச்சி அதுதான் அந்த பாட்டோட உயிர் நாடி அப்படின்றத கண்டுபிடிச்சவர் மாரி செல்வராஜ். அது நாங்கள் இவ்வளோ பேர் இருந்தோம், அதை நாங்கள் வந்து மிஸ் பண்ணியிருந்தோம். அது அந்த அளவுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயும் அவருடைய இது படர்ந்து விரிஞ்சிருக்கும். அவரோட டிஸ்கஷனும் அவருடைய எப்போ பண்ணாலும், அதாவது ரெண்டு பேர்கிட்ட நான் இதை இந்த படத்தில் எப்பயுமே கூடவே இருந்தது பார்த்துருக்கேன். ஒன்று வந்து மாரி அவர்கள், அப்புறம் இன்னொருத்தர் வந்து தனுஷ் சார். தனுஷ் சார் வந்து இன்றைக்கி ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான் ஆக்சுவலாக. இன்றைக்கி அவர் இங்கே இருந்திருக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா அவர் ஃபஸ்ட்டு இந்த படத்தை பற்றி, படத்தோட கதை அவர் கேட்கும்போது ஒரு விஷயம் வந்து ரொம்ப கிளியராக சொன்னார். பரியேறும் பெருமாள் பார்க்காம தான் நான் அந்த கதை கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த படத்தை அவர் கமிட் பண்ணும்போதும் பரியேறும் பெருமாள் படத்தை அவர் பார்க்கல. அதுக்கப்புறம் கமிட் பண்ணதுக்கப்புறமா போய் பார்த்தார். ஸோ அந்த ஆர்டிஸ்டோட அவரோட இப்போ எவ்வளோ பேர் வந்து அவர்கிட்ட படம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரெடியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட்டாக இந்த வேர்ல்டுக்குள்ளே அவர் இயங்குறாரு. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவருக்கு மனமார்ந்த நன்றி. அவருக்கு தான் ஃபஸ்ட்டு thank பண்ணேன். ஏன்னா இந்த படத்தை வந்து இது எந்த ஸ்கேலில் வேணால் இருக்கலாம். தனுஷ் சாரோட அவர் ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே. எப்படி வேணால் நீங்கள் அதை ஸ்கேல் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இன்டர்நேஷ்னலாகவும் பார்க்கலாம், நீங்கள் வந்து அதை ஒரு சின்ன இண்டிபெண்ட் ஃபிலிமாகவும் பார்க்கலாம். எப்படி வேணால் ஸ்கேல் பண்ணுறதுக்கு அவர் வந்து வளைஞ்சு கொடுப்பாரு. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பக்க பலமாக இருந்தது. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆல்பம் க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாருமே கண்டிப்பாக ஒன்றா ஒரே தாட் ப்ராசஸில் இருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு ஆல்பம் மட்டும் இல்லை, எல்லா டெக்னீஷியன்ஸோட ஒர்க்கும் அப்படி தான். ஸோ இந்த ஆல்பமில் வந்து மக்களுடைய இசையை வந்து அவங்கக்கிட்டேயே போய் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பெரிய வாய்ப்பு கிடச்சிது. அப்புறம் மருங்கண்ணா அவர்கள்கிட்ட ஆரம்பிச்சது இந்த கர்ணனோட ரெக்கார்டிங். அவங்களோட எனக்கு நாதஸ்வரத்தில் உலகத்திலே நான் நிறைய பேர் ரெக்கார்ட் பண்ணதில் ஒன் ஆஃப் the best Marunganna அவர்கள். அவர் ரெக்கார்ட் பண்ணுற பாக்கியம் கிடச்சிது.
ஊர் சைடு அடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப 9 மணி நேரம் 10 மணி நேரம் டெய்லி வாசி வாசி 10-20 வருஷம் வாசிச்சா தான் அந்த அடி வரும். அந்த அடியை வந்து 8 மணி நேரம் தொடர்ந்து வாசிப்பாங்க. அந்த ரவுட்டு வண்டுக்கு வந்து 2 நிமிஷம் வாசித்தாலே கையெல்லாம் உதறிடும், ரொம்ப கஷ்டம். நம்ம இங்கே ஒரு மெட்ரோபாலிட்டன் மியூசிஷியனால் அதை வந்து வாசிக்க முடியும், உட்காந்துருவாங்க. இவங்க அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் வாசிச்சாங்க. நான் வந்து யூகேல, நானும் மாறி அவங்க யூகேல வந்து இந்த டிஸ்கஷன் பண்ணும்போது இங்கே ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ அதெல்லாம் நான் பேசிக்கிட்டே போயிடுவேன், ரொம்ப சாரி. ஏன்னா பல இசைக்கலைஞர்கள் இதுக்குள்ளே ஒர்க் பண்ணியிருக்காங்க. கண்டா வர சொல்லுங்க ரெக்கார்ட் பண்ணும்போதும் சரி, தட்டான் தட்டான் ரெக்கார்ட் பண்ணும்போதும் சரி, இந்த உற்றாதீங்க சாங் மட்டும்தான் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு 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 வேர்ல்டு ஸ்பேஸில் இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஹோல் டீம், அதாவது தானு சார்லேருந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கிற கலைஞர்கள் வரைக்கும் எல்லாருமே பயங்கர அவங்களுடைய எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க கொண்டு வந்தாங்க டேபிளுக்கு. நான் இது இந்த படத்துக்காக இதை நம்ம பண்ணியே ஆகணுன்றதை அதை வந்து மாறி வந்து நேச்சுரலாக அவருடைய கேரக்டர்லேயே அது வந்து மற்றவங்க கிட்ட இருந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகுது. நான் எல்லாருமே வந்து இப்போ படத்தை பார்த்துட்டாங்க நிறைய பேர், அவங்க எதுவுமே பேச முடியாதுன்னு நினைக்கிறேன் அந்த படத்தை பற்றி. ஸோ எனக்குமே கூட ரொம்ப இது சீக்கிரமாக அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் உடனே ஒரு இதில் நம்ம வந்து மீட் பண்ணி அதை பற்றி பேசி கொண்டாடணும் அப்படின்னு ரொம்ப ஆசை எனக்கு. நான் பார்த்து ஒர்க் பண்ணதில் one of the best films easily இது. அண்டு இதோட ஸ்கோர்லாம் முடிஞ்சு படம் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதை தியேட்டரில் வெளியிடுறாங்க. மறுபடியும் நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்ககிட்ட, இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு நேச்சுரலாக என்ன ஃபீல் ஆகுதோ அதை வந்து ரொம்ப ஆனஸ்ட்டாக நீங்கள் கண்டிப்பாக அதை பற்றி பேசுங்க. அண்டு இதை கொண்டாட பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பயங்கரமாக கொண்டாடுங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
karnan எதிர்பார்த்ததை போலவே ஒரு இன்றைக்கி எல்லா டைரக்டருக்கும் இருக்கிற பயம் மாதிரி இது நம்ம பிளான் பண்ணுற மாதிரி நடக்குமா, நம்மளோட ஷெட்யூல் படி எல்லாமே ப்ராசஸாக நடக்குமா, வீட்டில் பார்ப்போமா, தேட்டரில் பார்ப்போமா, எங்கே இந்த படம் போய் சேரும், எப்படி போகணும், எவ்வளோ எப்படி எல்லா இயக்குநர்களும் உலகத்தின் அத்தனை இயக்குநர்களும் தவித்து கொண்டிருக்கிறார்களோ அப்படி ஒரு தவிப்போடு இருந்த நாட்கள் தான் karnan. அந்த தவிப்பை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி எதிர்பார்க்காத அந்த மாதிரி என்ன சொல்கிறது, இந்த ஷெடியூல்லாம் நம்ம ஆசைப்பட்ட ஷெடியூல் படியே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்க தானு சாருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த விஷயம்லாம் நான் யோசிச்சே பார்க்கல, இவ்வளோ விஷுவல் இவ்வளோ ஸ்டேஜில் கர்ணனை பற்றி நம்ம பேசுவோம் அப்படின்னு. ஏன்னா அப்படியான சூழல் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு, இருக்குது இப்போவும் கூட. அதை மீறி கர்ணனை கண்ட நாள் முதல், அதை கேட்ட நாள் முதல், அதை திரையில் தான் நான் காட்டுவேன் என்று தானு சார் வந்து உறுதியாக என் கையை பிடிச்சிட்டு சொன்னார். அது வந்து நிப்பாட்டு, அது உறுதியாக இருக்கார். அந்த உறுதிக்கு எப்போதும் நன்றி.
இது என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டாவது படம் தானே எமோஷ்னல் ஆகாமல் பேசலாமேன்னு தோணும். அது எமோஷ்னல் கிடையாது. ஏன்னா நம்ம உருவாக்குற கதைகள், அது அது ஏற்படுத்த போகிற தாக்கங்கள், அது முதல்ல எனக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத வச்சு தான் நான் என்ன நான் வந்து போர்ட்ரேட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இவ்வளோ நேரம் இந்த மேடையில் இருக்கும்போது கூட எனக்கு மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம உருவாக்குற அந்த கதாபாத்திரங்களை இவங்க என்னவா ரிசீவ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது தான். அந்த பதட்டம் தான், வேறு எந்த பதட்டமே கிடையாது. ஸ்டேஜ் பதட்டமோ எதுவுமே கிடையாது. ஒரு நாய்க்குட்டியை வச்சு என்னோடய பரியேறும் பெருமாளை நான் காமிச்ச மாதிரி இந்த கதையை வந்து ஒரு நிறைய கடவுள்களை வைத்து இந்த கதையை நான் கையாண்டுருக்கேன். அதனால தான் அந்த பதட்டம். கடவுள்களை வைத்து ஒரு சமூக நீதியை பேச முயல்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். அதனால தான் இவ்வளோ பதட்டத்துக்குமான மெயின் காரணம் வந்து இந்த படத்துக்குள்ளே கடவுள்கள் முக்கியமான பங்காற்றியிருக்காங்க. அந்த பதட்டம் தான் எனக்கு தொற்றிக்கிட்டு இருக்கு. முதல்ல தனுஷ் சார் அன்பிலீவபிள். என்னால் இந்த நிமிஷத்தை நம்பவே முடியல. ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு. ஃபோன் எடுத்தால் நான் தனுஷ் பேசுகிறேன் அப்படின்னா அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் எடுத்துச்சு. தனுஷ் சார் அப்படின்னு நான் சொன்னேன். எஸ், I am Dhanush தான் பேசுகிறேன் அப்படின்னு மாரி செல்வராஜ் சொன்னேன். பயங்கர சந்தோஷம் எனக்கு. சந்தோஷம் அவங்க நம்பர் கொடுத்தாரு. அவங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னா மீட் பண்ணலாமா அவ்வளோதான் கேட்டார். மீட் பண்ணலாமா அப்படின்னா, சார் படம் பார்த்துட்டீங்களா சார் அப்படின்னா, இல்லை படம்லாம் பார்க்கல, பட் நான் உங்களோட பாட்டு ஒன்று நான் சந்தோஷ் சாரோட ஸ்டூடியோவில் கேட்டேன், மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஓ, மீட் பண்ண போனேன். மீட் பண்ணிவிட்டு படம் ரிலீஸ் ஆகி ஒரு 10 டேஸில் நடக்குது இதெல்லாமே. சந்தோஷ் சாரும் மீனும் உங்களை பற்றி நிறைய சொன்னாங்க, உங்களை பாட்டை போட்டு காமிச்சாங்க. அப்புறம் இந்த 10 டேஸாக உங்களை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க, நிறைய பேர் பார்க்குற மனிதர்கள்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ எனக்கு உங்களை பார்க்கணுன்னு தோணுச்சு. நம்ம ஏதாவது கதை இருந்தால் பண்ணலாம், சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். கதை ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு சொன்னேன். நான் வச்சுருக்க அத்தனை கதையுமே நீங்கள் தான் சார் நடிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். பரியேறும் பெருமாள் நான் உங்களை நினச்சி தான் சார் எழுதுனேன் அப்படின்னேன். நல்ல வேளை நீங்கள் என்னைய பார்க்கல அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னேன். இல்லை, அதை யார் செய்ய வேண்டுமோ அது எப்படி வரணுமோ அப்படி வந்திருக்கு. நான் வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் அந்த படம் அது அதோட தேவையை அதோட விஷயத்தை கரெக்டாக பண்ணியிருக்கு. நல்ல வேளை நீங்கள் ரெண்டாவது என்னை மீட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னார். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ ஏதாவது லைன் வச்சுருக்கீங்கன்னு கேட்டார். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சொல்கிறேன் சார்னு சொல்லி கர்ணன் கதையை சொன்னேன். சொல்லி முடித்த உடனே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3-4 ப்ரொடியூசர் பேர் சொன்னார். உங்களுக்கு யார் பெட்டராக தெரியுதான்னு சொன்னார். முதல் ப்ரொடியூசராக தானு சார் பேர் சொன்னார். நான் அப்போவே மைண்டில் லாக் பண்ணிக்கிட்டேன். தானு சார் ஓகே சார் அப்படின்னு. பட் நீ தானு சார் போய் பாருங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், சார் ஓகே பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஃபோன் எடுத்து என் முன்னாடியே, சார் நான் போய் மாரி செல்வராஜை மீட் பண்ணேன், அவர் கதை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வருவார், நீங்கள் ஓகே பண்ணிக்கோங்க, நான் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்போ போதுமா அப்படின்னு சொன்னார். எனக்கு அந்த நிமிடங்களை வந்து நம்பவே முடியல. இது வந்து நீ ஏன் இன்னும் நர்வஸாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை சார், எனக்கு நம்ப முடியல, வந்தேன் ஆஃப் அன் கதை சொன்னேன், ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னு. அப்படி தான் நடக்கும், நல்ல விஷயங்கள் வந்து இப்படி தான் டக்குன்னு தொடங்கிடும், டவுட்டே இருக்காது, போங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கிளம்பி தானு சாரை பார்க்க வந்தோடனே செம்ம கதைப்பா அப்படின்னாரு. கதையே சொல்லி சார் உங்ககிட்ட அப்படின்னா, தம்பி சொல்லிடுச்சுப்பா அப்படின்னாரு. அப்போ தான் யோசிச்சேன், சரி ஓகே நம்ம ப்ராசஸ் ஆகிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் கதையை சொல்லணுமா, இல்லைப்பா இல்லைப்பா தம்பி சொல்லிடுச்சுப்பா, அந்த மொதல் சீன் சொல்லலாம்ப்பா, அதுலேயும் நான் முதல் சீன் தம்பியே சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொன்னார். சரிங்க சார், நானும் ஒரு ட்ரிப் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொன்னேன். சரி சொல்லுப்பா அப்படின்னு சொன்னார். நான் கதையை சொன்னேன். கதை சொன்னோடனே அவர் சொன்னார், சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி அடுத்த செகண்டே அவரும் அதே மாதிரி தான், ஒன்று ஆரம்பிச்சிடலாம்ப்பா, நீ தம்பி நீயும் சேர்ந்து என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, நீ என்ன கேட்டாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். அவரும் ஒன்றே ஒன்று சொன்னார், தனுஷ் சார் சொன்னதை தான் அவரும் சொன்னார். நான் வந்து மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் கேள்விப்பட்டு தான் நான் கூப்பிட்டேன், அந்த பேரை தான் கேட்டு கூப்பிட்டேன். உங்கள் படம் நான் இன்னும் பார்க்கல, உங்கள் படமாக இது இருக்கணும், எனக்காக நீங்கள் யோசிக்காதீங்க, நீங்கள் வச்சிருக்க கதையை எப்படி கையாளணும்னு உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ளே என்னை கொண்டு வாங்க, எனக்கு அது போதும்னு அவர் சொல்லி அனுப்புனார். அதே தான் வந்து தானு சார் சொன்னார், நீங்கள் தம்பி நீ என்ன நினைக்கிறியோ தம்பிக்கிட்ட டிஸ்கஷன் பண்ணி உங்கள் இஷ்டத்துக்கு உன்னோட படமாக இதை பண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட அந்த அந்த ரெண்டு கையை பிடிச்சி ரெண்டு பேரும் அனுப்புனாங்க. இது வந்து எனக்கு இது எப்படி சொல்கிறேன்னா, என்னையும் இப்போ நான் யோசிக்கிறேன், என்னைய மாதிரியான வாழ்வு முறையிலிருந்து வெளியே வரக்கூடிய கலைஞர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம். இது வந்து கிட்டத்தட்ட போனால் பரியேறும் பெருமாள் எல்லாம் சொல்லுவாங்க இண்டிபெண்டன்ட் மியூசிக் அப்படின்னு சொல்லுவாங்க. பரியேறும் பெருமாள் ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் தான். இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிறது என்னென்னா தனியாக போய் பண்ணுறது இல்லை, சுதந்திரமான திரைக்கதையை சுதந்திரமான எண்ணங்களோட பண்ணுறது தான் இண்டிபெண்டன்ட், ஓகேங்களா? அப்படி இண்டிபெண்ட்டாக பண்ண படம் பரிகர்ணன். முழுக்க முழுக்க ஒரு கலைஞனோட முழு சுதந்திரத்தையும் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தை பண்ணதுக்கு என்னோடய ப்ரொடியூசரும் என்னோடய ஹீரோவும் ரசித்து ரசித்து என்னை சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு நாள் கூட அவர் வந்து இதை எனக்கு இது எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுன்னு தெரில, ஏன் இவ்வளோ வரிசையாக சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, இவங்க எல்லாருமே எனக்கு முன்னாடி நிரூபித்து லெஜெண்டாக இருக்கிறவங்க. இவங்க என்னை வந்து மெருகேற்றிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதுக்கு நன்றி சொல்கிறது தான் அந்த இதான் வரிசையாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, இவ்வளோ பெருசாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு காலையில் இந்த மெசேஜ் அனுப்பியிருந்தார், எனக்கு இந்த லெட்டர் அனுப்பியிருந்தார், இங்கிலீஷில் அனுப்பியிருந்தார். உடனே நான் வந்து சார் ஏதோ அனுப்பியிருக்கீங்களே என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். சார் லெட்டர் அனுப்பியிருக்கேன் சார், இந்த கடைசியாக ஓம் நமச்சிவாயம் மட்டும் தெரியுது, அப்புறம் வந்து தனுஷ் மட்டும் தெரியுது சார், என்னன்னு புரியல அப்படின்னா யாரையாவது வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணுங்க சார், இங்கே தமிழில் டைப் பண்ண முடியல அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லி என்னோடய உதவி இயக்குனர் மீரா அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி நைட்டு ஒரு 2 மணிக்கு அவங்களும் டிரான்ஸ்லேட் பண்ணி உடனே கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வியக்கக்கூடிய மனிதர்கள், நாம் அவங்கக்கிட்டேருந்து நமக்கான ஒரு பாராட்டு கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்க மனிதர்கள் நம்மளோட உழைப்பை அங்கீகரிக்கும் போது நமக்கு வர சந்தோஷம் வந்து அளவிட முடியாத ஒரு சந்தோஷம். கர்ணன் அப்படி தான். நிறைய தயக்கங்கள் இருந்துச்சு எனக்கு, நிறைய பயம் இருந்துச்சு. எப்படி அவர்கிட்ட சொல்கிறது, கன்வே பண்ணுறது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அத்தனையும் புரிந்து கொண்டு அப்படியே தள்ளி உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருந்தார். எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்கல, எந்த விஷயத்தையும் கேட்கல. பிலீவ் பண்ணார். உங்களோட நேர்மை, நீங்கள் என்ன பண்ணாலும் அது ஒரு நேர்மை இருக்க போது, உண்மை இருக்க போது. அப்போ எதுக்கு சார் பயப்படுறீங்க? ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்கள், நீங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் பண்ணுங்கள். என்னென்னா எனக்காக நீங்கள் ஒன்று உருவாக்காதீங்க, நான் வந்து உங்களோட கிரியேஷனை நம்பி வந்திருக்கேன், நீங்கள் மூவ் பண்ணுங்கன்னு சொல்லி ரசித்து ரசித்து பண்ணார். எவ்வளோ நன்றி சொன்னாலும் முடியாது. ஏன்னா ஒரு செகண்ட் மூவியில் என்ன எல்லாத்துக்கும் ஒரு தயக்கம் இருந்திருக்கும், எல்லாருமே நினச்சிருப்பாங்க. பெரிய பெருமாள் மாதிரி ஒரு படம் கொடுத்துட்டு செகண்ட் மூவி ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, அதுவும் அசுரன் மாதிரி 100 crores பண்ணிட்டு வர ஒரு ஹீரோ வச்சு என்ன பண்ணுவார் இந்த பையன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தானுசாக கூட இருந்திருக்கலாம் அந்த பையன், சின்ன பையன் என்ன பண்ணுவா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வந்து என்னைய வந்து நீ உன் படத்தை எடு அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அதுக்கு எனக்கு என்னமோ அது பெரிய பெருமாள் தான் காரணமாக இருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் அந்த நேரத்தில் பெரிய பெருமாளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே உன் படத்தை எடு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. இது ஏன் இவ்வளோ டவுட், இவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ படம் முடிஞ்சு டப்பிங் பேசணும், அவர் அமெரிக்கா போகணும், பாட்டு பாடணும், ஃபோட்டோ ஷூட் வேறு பண்ணணும், இப்படி மூணு இருக்குது. ஆனால் அவர் வந்த அன்னைக்கு அமெரிக்கா போகணும். என்னையால் இன்னைக்கு வரைக்குமே அந்த உழைப்பை நம்ப முடியல. 1.5 நாளில் வந்துட்டு பாட்டு பாடி கொடுத்தாரு, அப்புறம் டப்பிங் பேசி கொடுத்தாரு, அப்புறம் ஒரு அரை நாள் ஃபோட்டோ ஷூட். வீட்டுக்கே போவேன், ஹைதராபாத்லேருந்து வந்து வீட்டுக்கே போகாமல் இந்த மூணையும் முடிச்சு கொடுத்துட்டு அப்படியே ஏர்போர்ட் போய் அமெரிக்கா போன மனுஷன்தான் தனுஷ் சார். எனக்கு வந்து உண்மையாகவே சொல்கிறேன், எப்படி வந்து அதாவது சார் ரொம்ப பண்ணுறீங்க சார், ஆனால் நல்லா பண்ணுறீங்க சார் அப்படின்னு சொல்லுவார். எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது பண்ணணும், நான் பாடல சார் அப்படின்னாரு, நீங்கள் தான் பாடி ஆகணும்னு சொன்னேன். சார் ஃபோட்டோ ஷூட்டு அதாவது இவ்வளோ சீன் இருக்குது சார், வந்து எடுத்துக்க வேண்டியதானே. இல்லை சார் ஃபோட்டோ ஷூட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் சார், பண்ணி கொடுத்தாரு. டப்பிங் சார் கரெக்ஷன் வந்து சார் டப்பிங் இவ்வளோ நாளாக இவ்வளோ நேரம் நான் பண்ணது இல்லை சார், பண்ணலாம் சார் பண்ணலாம் சார்னு சொல்லி பண்ண. ஏன்னா அசுரன் நான் டப்பிங் பண்ணதுனால கொஞ்சம் கூட இருந்து பேசுனதுனால எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. இது வீட்டுக்கே போகாமல் பண்ணது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். டப்பிங் பேசிட்டு அடுத்த மூணுலேயே பாட்டு பாடுறாரு, அடுத்த மூணுலேயே ஃபோட்டோ ஷூட் வந்தார். முடிச்சு கொடுத்துட்டு சந்தோஷமா சார், ஹாப்பியா சார், சார் நான் எப்போ வரும்னு தெரியாது, நீங்கள் வந்து இந்த உற்சாகத்தோட இந்த ஹாப்பியோட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் அப்படி படம் காமிச்சோம். படம் காமிச்சோன்னா அவர் சொன்னார் தான் சொன்னார், அதே தான். ஸோ என்ன ஸ்கிரிப்ட் சொல்லும்போது என்ன நடந்துச்சோ அதுதான். படம் பார்த்து முடித்த உடனே அப்படியே அமைதியாக இருந்தார் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய உயரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு படத்தை பற்றி எப்போ சொல்லுவார் அப்படின்னு உட்காந்துட்டு அப்போ அவர் சார் சார் என்ன சார் அப்போ என்ன சார் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது, சார் படம் பிடிச்சிருக்குன்னு சொல்லவே இல்லையா சார், அதான் சொன்னேங்க சார், ஒரு மிகப்பெரிய உயரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு சார். அதுக்கப்புறம் எப்படி சார் நீங்கள் வந்து அப்படியே உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிடணும் சார், சார் உங்கள் கூச்சமே வராதா சார் அப்படி வெளிப்படையாக கேட்குறீங்க. இல்லை சார் எனக்கு வந்து சினிமா தானே சார், ஒரு மெயின் ஸ்ட்ரீம்னு ஒன்று இருக்குது, ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது, தேட்டருக்குன்னு ஒன்று இருக்குது, உங்கள் ரசிகர்னு ஒருத்தங்க இருக்காங்க, இவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கணும்னா சார் அந்த பையன் தான் சார், அதை விடுங்க சார்.
உங்களோட இடம் இந்த படத்தின் மூலமாக நான் இது சொல்கிறது, அதில் நான் ஒரு இதாக பார்ட் ஆஃப் லைஃபாக இருக்குங்கிறது எனக்கு போதுமான sir, I love you sir, போதுமா சார் அப்படின்னு சொன்னார். அந்த I love you வார்த்தைக்கு தான் சார் இவ்வளோ வெயிட்டிங் அப்படின்னு சொன்னேன். அதை வந்து விசிட் பண்ணிட்டு அவர் அதான் எனக்கு வந்து பரியேறும் பெருமாள் நடந்த அத்தனையுமே இந்த படத்துக்கு நடந்துச்சு. அதுதான் என்னோட பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறேன். என்னோட பரியேறும் பெருமாள் படத்தை வந்து என்னோட முதல் ஷோ வந்து முதல் பிரிவு வந்து என்னோட டைரக்டருக்கு போட்டேன். போய் பல்ல கடிச்சிட்டு தான் வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து சொன்னதை தான் அப்படியே தனுஷ் சார் சொன்னார். அதுக்கப்புறம் என்னோடய ப்ரொடியூசர் என்னோட அண்ணன் ரஞ்சித் அண்ணனுக்கு போட்டு காமிச்சேன். அங்கே படம் பார்த்து முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணாரோ அதுதான். இதை வந்து அதைத்தான் வந்து தானு சார் படம் போட்டோம். தானு சார் வந்திருக்காரு. ஒரு இவ்வளோ வருஷம் சினிமாவில் இருக்கிறவர், இத்தனை கதாநாயகர்களை மேலே தூக்கி வச்ச ஒருத்தர், சினிமாவை இன்னும் சினிமாவை சினிமாவாக, சினிமாவோட செலிப்ரேஷனாகவே, ரசிகர்களோட சினிமாவாகவே இருக்கிறதுக்காக பாடுபடக்கூடிய ஒரு ப்ரொடியூசர். அவர் படம் பார்க்கறனோடனே எனக்கு வந்து எங்கள் சார் படம் பார்க்கும்போது தான் இந்த உலகத்தின் உச்சபட்ச பயத்தை நான் அனுபவித்தேன். ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் அது வந்து இறக்கம் இல்லாமல் பேச சொல்ல போகிற வெளியே வந்து அப்படின்னு சொல்லி. அதே பயம் வந்து எனக்கு தானு சார் பார்க்கும்போது இருந்துச்சு. படம் பார்த்துட்டு இருந்தார். அவர் பையன் பிரபு கூட சேர்ந்து தான் படம் பார்த்தாரு. நான் வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ரஞ்சித் அண்ணா படம் பார்க்கும்போது கூட ரெண்டு பேரும் ஏதோ பேசி புரிய வச்சிடலான்னு ஆசை இருந்துச்சு எனக்கு. பட் இவர்கிட்ட எப்படி எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, தானு சார் நீ தப்பு எப்போ தப்பு பண்ணும்போது டக்குன்னு மாறுவார், ஜாக்கிரதையாக இருந்துக்கோ ஜாக்கிரதையாக இருந்துக்கோ சொல்லியிருக்காங்க. இப்போ மாற போகிறாரு போல இருக்கு, ரெடியாக இருந்துக்கணும். இன்றைக்கி தான் நம்ம வந்து இது இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம அப்பாவா அண்ணனா பார்த்தோம், இன்றைக்கி தான் ப்ரொடியூசராக பார்க்க போகிறோம், படம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எந்த ஃபோனையுமே எடுக்கலை. ஒரு 2.5 மணி நேரம், 2:38 படம் உட்காந்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தேன். உடனே சவுண்டு கேட்டே இருந்துச்சு. இந்த கடைசி ஷாட்டு சவுண்டு கேட்டோன்னே நான் முடிவு பண்ணிட்டேன், அவர் வெளியே வந்து அந்த முகத்தை கஷ்டப்பட்டு மாற்றி நம்மகிட்ட பேசுறதுக்கு பதிலாக படத்தோட லாஸ்ட் ஷாட்டு பார்க்கும்போது அவர் முகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு கேட்காம உள்ளே போயிட்டேன். டக்குன்னு உள்ளே போனால் சார் அழுதுகிட்டு இருந்தார். எனக்கு வந்து நான் அப்படி பார்த்ததே இல்லை அவரை. ஏன்னா எப்பவுமே என்கிட்ட சொல்லுவார், சார் முடிஞ்சுன்னு சார், முடிஞ்சுன்னு சொல்லாத, நெகட்டிவாக பேசாதப்பா, ஏன் நெகட்டிவாக பேசுகிற அப்படிம்பாரு. என்னடா நெகட்டிவாகவே பேசாதன்னு சொல்கிற மனுஷன் அழுதுகிட்டு இருக்காரு உட்காந்து உள்ள உட்காந்து நெகட்டிவாக பேசாத அப்படிம்பாரு. சார் வந்து உள்ளே போனால் ஒரு மாதிரி தேம்பி உட்காந்து அழுதுட்டு, கண்ணாடி கழட்டி அழுதுட்டு இருந்தார். நான் உள்ளே போனேன். உள்ளே போனேன், அழுறாரா இல்லை துடைக்கிறாரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பக்கத்தில் போனால் ஹக் பண்ணி ஒரு முதல் முத்தத்தை கொடுத்தார். வந்து என்னால் வந்து நான் இந்த படத்தை நம்புவதற்கும், இந்த படத்தை துணிந்து இந்த படத்தை வந்து என்ன சொல்கிறது, தைரியமாக நான் வந்து எப்படி பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மிக பெரும் தைரியத்தோடு அதை இருந்தனோ, அதை விட பல மடங்கு தைரியத்தோடு இருப்பதற்கான காரணம் அந்த முத்தம். அந்த முத்தத்தை கொடுத்தது வெளியே வந்து என்ன சொல்ற, அவர் வந்து அந்த முத்தத்தை கொடுத்துட்டு கையை பிடித்த விதம் தான் இந்த படம். நான் வந்து இத்தனை நாள் பட்ட இத்தனை விஷயங்களுக்கு காத்திருந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு பெரிய விருதாக நினைக்கிறேன் அந்த விஷயத்தை. ஏன்னா என்னோட தயாரிப்பாளர், தமிழ் சினிமாவை கரைத்து குடித்த ஒரு மனிதர், என் படத்தை பார்த்து விட்டு கொடுத்த முத்தம் என்பது, ஏன்னா இது எப்படி புரிஞ்சுக்குவாங்களோ அப்படின்னு நான் பயத்தை, என்னடா இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்ச விதம் வந்து நான் ஒரு கிளிஷா கூட இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரில அதை அவர் பண்ணிட்டார். அப்படி பண்ணதுக்கப்புறம் நான் மறுபடியும் டவுட்டில் தான் இருந்தேன், அப்படியே டவுட்லேயே தான் இருந்தேன், அப்படி என்ன பண்ணிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம் என்கிட்ட அவர் பேசவே இல்லை. ஒரு மணி நேரம் யாராருக்கோ ஃபோன் பண்ணி என்னென்னமோ பேசிகிட்டே இருந்தார், என்கிட்ட பேசவே இல்லை. திருப்பி என்கிட்ட பேசினார், இந்த படத்தை நீ எங்கே அனுப்பணுமோ அனுப்பு, என்ன பண்ணணுமோ அனுப்பு, எந்த உலகத்தின் அத்தனை நாடுகளுக்கும் இந்த படத்தை வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணுறதை பண்ணிக்குவோம். ஏன்னா இந்த படம் அதோட முழுமையை நான் பார்த்த சினிமாக்களில் இந்த படத்தோட முழுமையை நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்து நானே குழம்பி நின்றுருக்கேன், அந்த வேலையை நீ இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்துக்குன்னு பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நான் திருப்தியாக போவேன். ஏதாவது என்னன்னா என்னையா இந்த படம் வந்து எனக்கு போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு போன அன்றைக்கு தான் நான் வந்து ஓகே நம்ம ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு தான் போய் புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அது வரைக்கும் நம்ம பழைய ட்ரெஸ்லேயே அலைஞ்சிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் எடுக்கும்போது உள்ள பிரச்சனைகள் என்னென்னா, கூட இருக்கிற மனிதர்களோட பலம் வந்து ரொம்ப அவசியம். அவர்கள் நம்ம கொடுக்குற பலம் தான் நம்ம தொடர்ந்து இயங்குவதற்கும் மேடை ஏறுவதற்கும் நான் எடுத்தது சரி என்று வாதிடுவதற்கும் என்னோட உழைப்பு வந்து நேர்மையானது என்று அழுத்தி சொல்வதற்கும் இத்தனை பெரிய மனிதர்களோட சப்போர்ட் தேவைப்படுது. இது வந்து இதுக்காகலாம் சொல்லலை. தானு சார் வந்து இந்த படத்தை அந்த அன்றைய நாள் எனக்கு அது போதும் சார், இதுக்கப்புறம் நீங்கள் சம்பளம் தான் தராட்ட கூட பரவாயில்ல, அன்றைய நாள் போதுமான எனக்கு. அன்றைய நாள் வந்து என் வாழ்வில் மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாளுக்காக ரொம்ப நன்றி sir.
I'm really proud to be part of this film. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஒரு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறதுங்களை வந்து மாரி செல்வராஜ் அவங்க வந்து பெரிய முனைப்படுத்திருக்காங்க. இந்த படம் வந்து இயற்கையோட இணைந்த படமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து மனசு சொல்கிற படமாகவும் இருக்கும். அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பயணம் இருக்கும். அந்த பயணத்தில் வந்து என்ன தேடுது, எது எதை தடுக்குது, எதுக்கு என்ன தேவைப்படுது, அந்த தேவைக்கு எப்படி நம்ம வந்து நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. மிகச்சிறந்த படம் இது. இதுக்கு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து கலைப்புலி தாணு சார் அவர்களுக்கும் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது இந்த படத்தில் ஆக்சுவலாக ரெண்டு கர்ணன். ஒரு கர்ணன் வந்து இப்போ அமெரிக்காவில் கிரே ஃபிலிம் ஷூட்டிங்கில் இருக்கார், கிரே மேன் படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கார். அது ஆஸ்கருக்கான உழைப்பு அங்கே நடந்துகிட்ருக்கு, ஆஸ்கர் விருது வாங்குறதுக்கான உழைப்பு. இரண்டாவது கர்ணன் சார் வந்து எங்களோட தயாரிப்பாளர் தானு சார். 2020 ஆரம்பத்தில் இந்த படம் எடுத்து ஒரு 40 நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் இந்த கோவிட் வந்து எங்களால் ஷூட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் 8 மாதத்துக்கு அப்புறம் தான் பண்ணோம். அந்த செட் அங்கே போட்ட செட் அப்படியே இருந்தது. அதுக்கு உழைத்த art director extraordinary job sir, I should appreciate you. அதுக்கப்புறம் அந்த செட்டை திருப்பி சென்னைக்கு வந்து 1008 ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததுனால அந்த செட்டை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சென்னையில் ஷூட் பண்ணி திருப்பி அந்த செட்டை எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து அசம்பிள் பண்ணி திருப்பி ஷூட் பண்ணோம். மிகப்பெரிய பொருட்செலவு நிறையா செலவாயிருக்கும். வேறு யாராக இருந்தாலும் பண்ணியிருப்பாங்களான்னு தெரில எனக்கு. ஆக்சுவலாக நர்வஸாக இருக்குங்க. இவ்வளோ தூரம் நான் பேசுனது கிடையாது. All the best. இந்த படம் வந்து மூன்றாவது தேசிய விருது வந்து ரீக்ரியேஷனுக்கும் வரும், அதே மாதிரி தனுஷ் சாருக்கும் வரும். அந்த மாரி செல்வராஜ் சார் இந்த படத்தில் தேனி ஈஸ்வரா இருக்கட்டும், செல்வா சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இணைஞ்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மியூசிக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சந்தோஷ் நாராயண் சார் பின்னிருக்காங்க. So it's gonna be great. ஒரு ஒரு ட்ராவல் இருக்கும், எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you, thank you.